பெரிய தமிழ் கிராமப்புற தமிழ் மன்ற தலைவர், கவிஞர், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அவர்களாகிய கவிஞர் தேவதாசன் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அருமையான ஒரு நிகழ்ச்சி. தொடுவானம் நிகழ்ச்சி என்றாலே ஒரு மகிழ்ச்சி, உடம்பெல்லாம் ஒரு நெகிழ்ச்சி. இது தேவனுக்கும் மாரிமுத்துக்கும் புகழ்ச்சி. உள்ளே வந்து கலந்து கொள்ளாதவர்களுக்கு இகழ்ச்சி.
இது வஞ்ச புகழ்ச்சி
சுத்தமல்லியை சேர்ந்தவர்கள். சுத்தமல்லி திருவள்ளுவர் கழக ஆண்டு விழா ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும். கவியரங்கத்தில் கலந்து கொள்வதற்காக கவிஞர் செல்வமணி அவர்கள் எங்கள் ஒரு ஆறு பேரை அழைத்து கொண்டு நேராக இவர்கள் வீட்டுக்கு தான் செல்வோம். ஒரு ஒரு மணி நேரம் அங்கே வீட்டில் இருப்போம். ஒரு அம்மா எங்களை உபசரித்து தேநீர் தந்து எங்களை தங்களுடைய சொந்த பிள்ளைகள் போல அரவணைப்பதை நாங்கள் பார்த்தோம். கா தாயாருடைய மறைவுக்கு பின்னால் துணைவியாரும் அதை போல தான். அங்கே சென்றாலும் எங்களை அன்பு அனைவரையும் அன்போடு வரவேற்று ரொம்ப உபசரிப்பாங்க. கவிஞருக்கு இணையான ஒரு மனைவி கிடைத்திருக்காள் என்று நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டோம். அது மட்டும் இல்லை, இந்த நூல் வெளியிடும் போது அந்த வரவேற்பு குழுவில் நான் ஒரு உறுப்பினர். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் காசி அவர்கள் தலைமையிலே நூல் வெளியிடப்பட்டது. பாளையங்கோட்டை நாட்டார் வழக்காடு வழக்காட்டியல் பேராசிரியர் முனைவர் ராமச்சந்திரன் அவர்கள் இந்த நூலை திறனாய்வு செய்து மிக அருமையாக பேசினார்கள். மொத்தத்தில் ஒரே வார்த்தை, சக்தி தன்னுடைய மனைவிக்காக எழுதப்பட்ட நூல்னு சொல்லிட்டாங்க. அது மட்டுமல்ல, இவங்களோட சொன்ன மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு கவியரங்கத்தில் இவங்களோட நான் பயணித்திருக்கிறேன். நெல்லை சுற்றி வட்டாரத்தில் அனைத்திலுமே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கவியரங்கம் இருக்கும். அனைத்திலும் நான் பங்கு பெற்று இருக்கின்றேன். அவருடைய நூல் வெளியீட்டு விழா நான்கிலே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இப்படியாக அவருடைய நூலை பற்றி நான் உள்ளே போக விரும்பலை. ஆனால் நூலை பற்றி எல்லாரும் நல்லா சொல்லிட்டீங்க. நானும் இரண்டு மூன்று முறை கேட்டாச்சு. இப்படி ஒரு தாமிரபரணி எழுத்தாளரை முத்து நகருக்கு அழைப்பித்து இப்படி சிறப்பு செய்தது மிகவும் அருமையான நிகழ்ச்சி என்று நான் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. போதும்.
சிறப்பு அப்படிம்பாங்க. இதில் தாமிரபரணி என்ன, முத்துநகர் என்ன, பாண்டிய நகர் என்ன? அதனால் கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு தான். அதாவது எத்தனை பேர் வந்திருக்கோம் அப்படிங்கிறது இல்லாமல் என்ன மனநிலையோடு வந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து முக்கியமாக இருக்குது. சொன்னால் ஐயா சொன்னாங்க, நாங்கள் முன்னாடி உட்காந்துக்கிறோம், ஏன்னா இங்கே இருக்குது, அங்கே இருக்கிற விட இங்கே இருக்கிற ஆட்கள் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல கவிஞர் ஐயா. இருந்தாலும் நம்ம என்ன நோக்கத்தில் வந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு உந்து சக்தி அடுத்தடுத்த கூட்டங்களை நடத்திட்டு இருக்கிறோம். இவங்க ஷெரீப் சார் தான் சொல்லுவாங்க, அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல, வெறும் நாற்காலியை குத்து இருக்கிறத பார்த்து கூட நம்ம பேசிகிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தான் அடுத்தடுத்த கூட்டங்களை கரெக்டாக அவங்க அந்த தேதியில் நடத்துவாங்க, இந்த நேரத்தில் நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க மனசில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நிறைவாக இந்த இரண்டு பெரும் கலைஞர்களுக்கு நம்ம நினைவு பரிசு வழங்க போகிறோம். பொம்மலாட்ட கலை வழி பொதுநல சிந்தனைகள் அப்படிங்கிற ஒரு சிறப்புரையை ஒரு டெமோ விளக்கத்துடன் செய்து காட்டிய நமது கலை வளர்மணி ப சக்திவேல் அவர்களுக்கு இந்த சான்றிதழையும் நூல் பரிசையும் வழங்குவதற்காக முனைவர் சு முருகன் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். போட்டோ இதிலே வந்துருமா?
வீடியோ வருமா?
வீடியோ தானே எடுக்கிறாங்க, இதையும் சேர்த்து கொடுங்க. இப்போ கைதட்டல் கொடுக்கலாமே.
மேக்கப்புக்கு அவரே
நன்றி நன்றி.
அவரே எல்லாமே பார்த்து
அடுத்ததாக கவிஞர் தேவதாசன் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதே அப்படி
இதுக்கு எது இல்லை.
நன்றி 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 ஐயா. முருகன் சார் அவர்களுக்கும் தேவதாசன் சார் அவர்களுக்கும் எங்களை அதிகமாக இருக்கு. அதாவது முத்து நகர் சாரி தூத்துக்குடி மாவட்ட எழுத்தாளர்கள் கூட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்னெடுப்பு போயிட்டு இருக்குது. அதனுடைய முன்னோட்ட க கலந்தாய்வு கூட்டம் வந்து நாலாவது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அடுத்த ஞாயிறு இது முப்பதாம் தேதி ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நம்ம அந்த அழகப்பா யூனிவர்சிட்டி மாடி நம்ம செல்வின் சார் ஆஃபீஸ் இருக்குல்ல, அதில் வந்து நடத்துகிற மாதிரி இருக்குது. கலந்தாய்வு கூட்டம். அது எப்படி எப்படி நடத்தலாம், ஆகஸ்ட்டில் நடத்துகிற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்ட எழுத்தாளர் ப்ளஸ் கவிஞர்கள் அவருடைய படைப்புகளை எப்படி காட்சிப்படுத்துறது, எப்படி மக்களுக்கு அறிமுகப்படுத்துறது அப்படிங்கிறத அந்த கலந்தாய்வு கூட்டத்துக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். முறைப்படியான அழைப்பு நம்ம குரூப்பில் வரும், தனிப்பட்ட முறையில் அனுப்புவோம். முப்பதாம் தேதி ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு. சரியா? இதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கிடுங்க. இந்த கூட்டம் இத்துடன் நிறைவேறுகிறது. இதை.